டேய் நாயே ஆல்ரெடி இவங்க ஊர்ல நிறைய பேருக்கு சுகர் இருக்கு இதுல ஒரு நூறு கிராம் பாக்கெட்ல ஒன்பது ஸ்பூன் கிட்ட சுகர் போட்டுட்டு மைதா பாம்ப எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க இதுல வேற வாங்கி வாங்கி சாப்பிடறான் சுகர் வந்துச்சுன்னா அப்புறம் இவனுக்கு யாரா பொண்ணு கொடுப்பா சே என்னை பாத்து கத்துக்கூடா என்னது உன்ன பார்த்து கத்துக்கணுமா தூ

சுகர் லிக்விட் குளுக்கோஸ் இன்வெர்ட் சுகர் சிரப் மூணு டைப் ஆஃப் சுகர் இருக்குடா அந்த கேவலமான இன்வெர்ட் சுகர் சிரப்ல கிளைசமிக் இன்டெக்ஸ் அதிகமா இருக்கு அது பிளட் சுகர் லெவல்ஸ் ரேபிடா இன்கிரீஸ் பண்ணி விட்டுரும் உன்னோட 100 கிராம் பிஸ்கட்ல 25.7 கிராம்னா ஆறு ஸ்பூன் சுகர் இருக்குடா விட வெறும் மூணு ஸ்பூன் தான் கம்மி உன் பேர் மட்டும்தானா மில்க் buckies ஆனா உன்ல இருக்கிற milk ப்ராடக்ட்ஸ் வெறும் 3.4% ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு அதுக்கு அப்புறம் நீ சொன்ன விட்டமின்ஸ்லாம் தம்மா தண்டு ஃபார்மாலிட்டி போட்டு வச்சிருக்கீங்க உன்ல இவ்வளவு பேட் இருக்கும்போது அந்த தம்மா தண்டு குட்னால ஒரு யூஸ் இல்லடா என்ன விட தான் சின்ன பசங்க அதிகமா அடிக்கடி வாங்கி சாப்பிடுறாங்க அவங்க சீக்கிரம் சுகர் லெவல்ஸ் இன்கிரீஸ் ஆகி டயபெட்டிஸ் வரும் ஏ நான் என்ன பண்றது அதுதான் பாக்கெட் மேடம் எவ்வளவு இன்கிரீடியன்ஸ் இருக்குன்னு போட்டுருக்கோம்ல அதை இவங்க படிக்க என்னடா பண்றது நிறைய பேருக்கு அந்த இன்கிரீடியன்ஸ் பத்தி நாலேஜே இல்லடா அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது சாப்பிட ஃபுட்ல என்ன இருக்குன்னு தெரியாம இஷ்டத்துக்கு சாப்பிட்டா எல்லா தான் வரும்